தீண்டாமை ஒரு பாவச்செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம்னு புக்கில் ஃப்ரண்ட் பேஜில் கொட்டெழுத்துல போட்டிருக்காங்க. ஆனால் இதை சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்களே இதை கடைபிடிக்கிறது இல்லை. முன்பெல்லாம் மாதவிடாய் காலங்களில் பீரியட்ஸ் டைமில் கோயிலுக்குள்ளே தான் அலோவ் பண்ண மாட்டாங்க, கேட்டால் தீட்டாயிருமா. இப்போ அது அப்படியே நவீனமாகி ஸ்கூலுக்குள்ளேயும் அலோவ் பண்ணாமல் வெளியே உட்காந்து ஒரு மாணவியை கோயம்புத்தூரில் வெளியே உட்காந்து எக்ஸாம் எழுத வச்சிருக்காங்க. இது எவ்வளோத்துக்குள்ள ஒரு கேவலமான செயல். எல்லாத்துக்குமே பாடம் எடுக்கிற ஆசிரியர், பகுத்தறிவை வளர்க்குற ஒரு முக்கியமான ஒரு இடம் பள்ளிக்கூடம். ஆனால் அங்கே இன்னமும் படிச்சும் முட்டாள் மாதிரி ஒரு மாணவியை வெளியே உட்காந்து சக மாணவிகளோட எக்ஸாம் எழுத விடாம வெளியே தனியாக ஒரு இடத்துல உட்கார வச்சு அந்த மாணவியோட மனசு எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கும் வந்து தமிழ்நாடு அரசு உடனே கவனத்தில் கொள்ளணும். சம்பந்தப்பட்ட தனியார் பள்ளி மேல அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும். இதுபோல் இனி எந்த ஒரு கல்லூரிகள்லையும் எந்த ஒரு பள்ளிகள்லையும் இந்த தவறு நடக்காம பார்த்துக்கணும். சாதிகள் தீண்டாமைகள் ஒளிஞ்சிட்டு அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப வாய்விட்டு பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அது வந்து கிடையாது. இன்னமும் தமிழ்நாட்டில் ஜாதிய ஒடுக்குமுறைகளும் தீண்டாமைகளும் அதிகரிச்சுட்டே தான் இருக்குது. அது குறையல. அரசு இந்த மாதிரி பிரச்சனைகளை ப்ரொமோட் பண்ணாமல் இந்த பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத பார்க்கணும். இருக்கிற பள்ளி கல்லூரிகளில் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்படுத்தணும். பாரத் ஜாதியை ஒழிக்கிறதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை அரசு கையாளணும் அப்படிங்கிறத இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.